இந்த சொல்றாரு பாத்தியா, சொப்பன சுந்தரி பாட்டை போடுறியா பாத்தியா, எப்படி வளர்த்து வச்சிருக்கேன் பாத்தியா, அப்படி சொல்லணும்டா. எந்த காலத்துல உட்கார்றான், நான் கண்டிக்கிறேன்டா. ஏ யாரா அது மாதிரி கிடப்பா ஆளு? எந்த காலத்துலயும் நாங்க வந்து இப்படித்தான், வாழ்க்கையை மாற்றவே முடியாது, மேல மிச்சம். அப்படி ஒரு சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய அருமை தம்பி, இல்லை இல்லை பெற்ற தாய் அல்ல கட்டிய மனைவியே என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர், பன்னெண்டு காலமாக இந்த பட்டிமன்ற துறையிலே கோலோச்சி வரக்கூடிய, எங்கு சென்றாலும் தன்னுடைய முத்து பேச்சால் மக்களுடைய நித்திரையை கலைத்து வரக்கூடிய, மெகா தொலைக்காட்சியிலே ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கக்கூடிய, பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சி.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.